நோ ஆயில், நோ பாயில். அடுப்பே இல்லாம சோறு, சாம்பாரு, பொரியல் இதெல்லாம் செய்யறது எப்படி? சரி, இதெல்லாம் முதல்ல உடம்புக்கு நல்லதா? அரிசிக்கு பதிலா ஊற வச்ச அவல் தான் சோறு. இதனால அடுப்புல வைக்காமலேயே சோறு தயாராகிடும். இது தவிர அடுப்புல வைக்காமலேயே சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, பொரியல், தயிர் இல்லாத மோர் குழம்பு, இனிப்பு வகைகள் அப்படின்னு ஒரு முழு சாப்பாடே இந்த முறையில சமைக்கப்படுது. இந்த முறை உணவுகள் எப்படி தயார் செய்யப்படுது? சமைக்காமலேயே காய்கறிகளை சாப்பிடலாமா? அது எல்லாருக்கும் ஏற்றதா? இந்த வகை உணவுகளால ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம் வாங்க. கோயம்புத்தூர்ல உள்ள படையல் உணவகத்தை நடத்திட்டு வர சிவகுமார் கிட்டத்தட்ட 15 வருஷங்களா ஆராய்ச்சி பண்ணி சுமார் 2500 உணவு வகைகளை உருவாக்கி இருக்கிறதா BBC கிட்ட தெரிவிச்சிருக்காரு. இவரு கடந்த 3 வருஷமா இந்த உணவகத்தை நடத்திட்டு வராரு. முழுக்க முழுக்க காய்கறி சார்ந்த வீகன் உணவுகள் தான் இங்க கிடைக்கும். பால், தயிர் உள்ளிட்டவை கூட தாவர அடிப்படையிலானதுதான். இங்க மயோனீஸ் முந்திரியால செய்யப்படுது. நறுக்குதல், ஊற வைத்தல், கலக்குதல் இந்த சமையல் முறையின் 3 அடிப்படை செயல்முறைகள் இதுதான். ஒவ்வொரு காய்கறியையும் என்ன உணவு வகையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நறுக்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் காய்கறிகளின் தன்மைக்கு ஏற்ப தண்ணீர், இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, தேங்காய் பால், இளநீர் மாதிரியான பொருட்களால ஊற வைக்கிறாங்க. இப்படி 12 ஊற வைக்கும் முறைகள் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு சிவகுமார். சமைக்காம சாப்பிடலாமா? இது நம்ம உடம்புக்கு நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். சென்னையை சேர்ந்த சத்துணவு நிபுணர் தரணி கிருஷ்ணன் இத பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீரில் கரையக்கூடிய வைட்டமின்களான வைட்டமின் சி, நெல்லிக்காய், எலுமிச்சை, ஆரஞ்சு மற்றும் வைட்டமின் பி, கீரை வகைகள் ஆகியவை சமைக்கும் போது நிச்சயமா சத்துக்கள் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். ஆனா இதையெல்லாம் சமைக்காம சாப்பிடுறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது, நல்லதும் கூட. நார்ச்சத்து மிகுதியான சிறு தானியங்களை எடுத்துக்கிட்டா கேழ்வரகு மட்டும்தான் முளை கட்டினாலும் நம்மளால சாப்பிட முடியாது. சாப்பிட முடிஞ்சாலும் அதனால எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, சமைக்காம சாப்பிடுறது நல்லதா இல்ல கெட்டதா? இந்த கேள்விக்கு இன்னொரு ஊட்டச்சத்து நிபுணரான புவனேஸ்வரி பதிலளிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சமைக்காம சாப்பிடுறது தவறு கிடையாது. நிச்சயமா சில வகை காய்கறிகளை சமைக்காம சாப்பிடுறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. அதே நேரம் சமைச்சாலும் காய்கறிகள்ல உள்ள நார்ச்சத்து கிடைக்கும் வகையிலான காய்கறிகளும் இருக்கு. மாவு சத்து இருக்கிற பொருட்களை சமைச்சு சாப்பிட்டா நல்லா அதுல அந்த சத்துக்கள் இறங்கி இருக்கும். அரிசி வகைகளை அவலாக்கி அதுக்கப்புறம் அதை ஊற வச்சு சாப்பிடலாம். முழு பருப்பு வகைகளை ஊற வச்சு அதுக்கப்புறம் சாலட்ல சேர்த்து சாப்பிடலாம். எண்ணெய் இல்லாம சமைக்கப்படுற இந்த உணவுகளால பல நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்றாரு சித்த மருத்துவரான கு. சிவராமன், எண்ணெய் இல்லாம சாப்பிடுறதுல நிறைய நன்மைகள் உண்டு. கொழுப்பு அப்படிங்கிறது எண்ணெய் இல்லாமலேயே கிடைக்கும். ஆனாலும் சில வைட்டமின் டி மாதிரியான பொருட்கள் எண்ணெயில மட்டும்தான் உறிஞ்சப்படுது. வைட்டமின் ஏ, வைட்டமின் டி மாதிரியானவை எண்ணெயில தான் இருக்கும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்கறதுனால பெரிய பிரச்சனை இல்ல. சுத்தமா எண்ணெயே இல்லைன்னா இந்த வைட்டமின் குறைபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு. அதோட எந்த ஒரு உணவு திட்டமும் பொதுவானது கிடையாது. ஒவ்வொருத்தருடைய தேவைக்கு ஏற்ப அது மாறுபடும். ட்ரெண்டிங் பின்னாலேயே போகக்கூடாது, உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கறத தெரிஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. என்னைக்கு நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டதோ அன்னையில இருந்து சமைச்சு சாப்பிடுறதுதான் வழக்கம் அப்படின்னு சொல்றாரு சித்த மருத்துவர் கு. சிவராமன்.